அனைவருக்கும் வணக்கம். மீன ராசிக்காரர்களுக்கு ஜனவரி மாதம் இருபத்தி ஏழாம் தேதி முதல் சனியின் ஆட்சி வீடான மகர ராசியில் சூரியனுடன் இணைந்து சஞ்சரிக்க போகிறாருங்க புதன். இதன் காரணமாக புத ஆதித்ய யோகம் நிறைந்த ஒரு தருணமாக மீன ராசிக்காரர்களுக்கு எந்தெந்த விஷயங்கள் அமைகின்றன, காத்திருக்கும் மகிழ்ச்சியாக எவையெல்லாம் அமைய போகின்றன என்று ஆராய்ந்து பார்க்கும்போது புதனின் நீச்ச வீடாக மீனராசி இருக்கிறதுங்க. நீச்ச வீடாக இருந்தாலும் கோல்சார விதியின் அடிப்படையில் பத்தாம் இடமாகிய ஜீவனஸ்தானத்திலிருந்து லாபஸ்தானமாகிய பதினோராம் இடத்தில் நுழைகிறாருங்க. அங்கு சூரியன் உடன் மிக வலுவாக இணைந்து சஞ்சரிப்பதால் பல்வேறு வகையில லாபம் அதிகரிக்க போகிறது. மிக விரைவில் செவ்வாயும் லாபத்தில் உச்சம் பெற போகிறாருங்க. எனவே மீனராசிக்காரர்களுக்கு ஏழரை சனியாக இருந்தாலும் நிறைந்த நன்மை கிடைப்பதற்கான வாய்ப்பும் யோகமும் நிறைந்த ஒரு தருணமாக புதன் மாற்றிக் கொடுக்க போகிறாருங்க. புத ஆதித்ய யோகம் பல்வேறு வகையில மீனராசிக்காரர்களுக்கு மிக சிறப்பாக கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக அமைகிறது. இருபத்தி ஏழு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் சனியின் ஆட்சி வீட்டில் சூரியனுடன் இணையும் புதனால் புத ஆதித்ய யோகம் நிறைந்த ஒரு தருணமாக ஜனவரி இருபத்தி ஏழு முதல் அமைய போகிறது. எனவே கிரகநிலைகளின் அமைப்பு காரணமாக பல நன்மைகளை நிறைந்து பெறுவதற்கான வாய்ப்பும் யோகமும் நிறைந்து கிடைக்கிறது. அது மட்டுமல்லாது மிக விரைவில் மங்களகாரகனும் சூரியன் புதனோடு இணைந்து சஞ்சரிக்க போகிறார். எனவே இந்த தருணம் என்பது காத்திருக்கும் மகிழ்ச்சியாக பல சந்தர்ப்பங்கள் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பு உருவாகிறது. ஏனென்றால் பொதுவாகவே பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காது என்பார்கள். சூரியனுக்கு மிக அருகாமையில் இருக்கக்கூடிய ஒளி பொருந்திய கிரகமாக இருப்பவர் தான் புதன். வித்தைக்கும் அறிவுக்கும் அதிபதியாக செயல்படுகிறார். அவர் கொடுக்கக்கூடிய அறிவாற்றல் என்பது எதிரிகளை பந்தாடக்கூடிய வீரியத்தையும் வீரத்தையும் கொடுக்கக்கூடிய ஒரு சிறந்த ஆற்றலாக பார்க்கப்படுகிறது. மிக சிறந்த ஞானத்தை அருளக்கூடிய மிக முக்கியமான கிரகமாக பார்க்கப்படுபவர் தான் புதன். அவரது ஆட்சி வீடாக மிதுனமும் கன்னிராசியும் பார்க்கப்படுகிறது. புதனின் உச்ச வீடாக கன்னிராசி அமைந்திருக்கிறதுங்க. அதே சமயம் நீச்ச வீடாக மீனராசி பார்க்கப்படுகிறது. காலச்சக்கரத்தில் நட்பை கொண்டாடக்கூடிய கிரகமாக பார்க்கப்படுகிறாருங்க புதன். புதன் தனித்து இருப்பதை விட மற்ற கிரகங்களுடன் சேர்ந்து இருக்கும் போது பல்வேறு விதமான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகளை அள்ளி கொடுப்பார். பொதுவாகவே இயற்கையிலே சுபகிரகமாக இருக்கக்கூடிய புதன் பாவ கிரக சேர்க்கையால் அபச கிரகமாக செயல்படுகிறாருங்க. சூரியனுடன் இணைந்து சஞ்சரிக்கக்கூடிய இந்த தருணத்தில் பல அற்புத மாறுதல்களை ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். பொதுவாக சுபத்துவ பாதையில் சஞ்சரிக்கும் போது ரெண்டு, ஐந்து, ஏழு, ஒன்பது மற்றும் பதினொன்று ஆகிய இடங்கள்ல அபரிவிதமான நன்மையும், அதே சமயம் பாவ கிரக சேர்க்கை இருக்கும்போது மூன்று, ஆறு, பத்து, பதினொன்று ஆகிய இடங்கள்ல அபரிவிதமான நன்மையை அள்ளி கொடுப்பாருங்க. இப்படிப்பட்ட புதன் பொதுவாகவே ஜென்மத்திலோ அல்லது அஷ்டமத்திலோ அமரும் போது சற்று கவனத்துடன் இருக்க வேண்டும். ஏனென்றால் புதனின் அமைப்பு சாதகமற்று இருக்கும் போது சில எதிர்பாராத சங்கடங்களை சந்திப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது. புதன் கெட்டால் புத்தி கெட்டுவிடும் என்பார்கள். நோய்வாய்ப்படுவதற்கான சாத்தியக்கூறுகளும் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பு உள்ளது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறாருங்க. புதன் ஒருவருடைய ஜாதக அமைப்பில் மிக வலுவாக சஞ்சரிக்கும் போது எப்பேற்பட்ட சவால் நிறைந்த காரியமாக இருந்தாலும் அவற்றை தெளிந்த அறிவையும் தெளிந்த ஞானத்தையும் பயன்படுத்தி நமக்கு சாதகமாக மாற்றிக்கொள்வதோடு மட்டுமல்லாது மற்றவர்களுக்கும் பயனளிக்கக்கூடிய வகையில் மாற்றுவதற்கான தெளிந்த அறிவாற்றலை கொடுக்கக்கூடியவர்தான் புதன். ஆனால் அதே சமயம் புதன் சாதகமற்று அமர்ந்து சஞ்சரிக்கும் போது எதிர்பாராத சில சங்கடங்களை சந்திப்பதோடு மட்டுமல்லாது உடல்வள ஆரோக்கிய தொல்லைகளும் அதிகரிப்பதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்குங்க. அதிலும் குறிப்பாக உணர்ச்சி வசப்படுதல் உள்ளிட்ட சில எதிர்பாராத சங்கடங்களை சந்திப்பதற்கான வாய்ப்பும் முன்கோபம், தலை தூக்குதல் போன்ற விஷயங்களால் சில எதிர்பாராத சிரமத்தை சந்திப்பதற்கான வாய்ப்பு உள்ளது என்பதை புதன் உறுதிப்படுத்துகிறார். அது மட்டுமல்லாது மிக எளிதாக முடிக்க வேண்டிய வேலையை கூட இடியாப்ப சிக்கலை போன்று மிக கடினமாக மாற்றிக்கொள்வதற்கான ஒரு சூழ்நிலையை உருவாக்குவதற்கான வாய்ப்பும் புதனின் அமைப்பு சாதகமாக இல்லை என்றால் ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறாருங்க புதன். பொதுவாக எப்போதெல்லாம் புதன் அதீத நன்மையை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பில் வலுவாக சஞ்சரிப்பார் என்றால் தனது ஆட்சி வீடான மிதுன ராசியிலும் உச்ச வீடான கன்னி ராசியிலும் அபரிவிதமான நன்மையை அள்ளி கொடுப்பாருங்க. அதே போன்று நட்பு கிரகம் வீடுகளாக இருக்கக்கூடிய ரிஷபம், துலாம், கும்பம் மற்றும் மகரம் ஆகிய ராசிகள்ல அதீத நன்மையை ஏற்படுத்தி கொடுப்பார். சிம்ம ராசி அவரது அதிநட்பு வீடாக பார்க்கப்படுகிறது. இந்த தருணத்தில் மகர ராசியில் தனது அதிநட்பு கிரகத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய சூரியனுடன் இணைய போகிறாருங்க. எனவேதான் இந்த தருணம் என்பது புத ஆதித்ய யோகம் நிறைந்த ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. புத ஆதித்ய யோகம் என்பது நல்ல அறிவாற்றலை சரியான முறையில் உபயோகிக்கக்கூடிய ஆற்றலை கொடுக்கக்கூடிய ஒரு ஞானம் நிறைந்த அமைப்பாக பார்க்கப்படுதுங்க. புத ஆதித்ய யோகம் என்பது நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய சுப நிகழ்வுகளை மிக சிறப்பாக செய்வதற்கான வழிவகையை ஏற்படுத்தி கொடுக்கும். பல்வேறு வகையான தடைகள் தாமதங்களை விலக்கி நிறைந்த முன்னேற்றத்தையும் வெற்றி வாய்ப்பையும் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. அதிலும் குறிப்பாக மகர ராசியில் சஞ்சரிப்பது நல்ல வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் புதனின் பார்வையில் நட்பு கிரகமாக சூரியன் சுக்கிரன் இருந்தாலும் அவரது பார்வையில் சமகிரகமாக செவ்வாய், குரு மற்றும் ராகு, கேது, சனி போன்ற கிரகநிலைகள் இருக்கின்றன. ஆனால் சனியின் பார்வையில் புதன் நட்பு கிரகமாக பார்க்கப்படுகிறாருங்க. புதனின் பார்வையில் சமகிரகமாக இருந்தாலும் சனியின் பார்வையில் நட்பு கிரகமாக இருப்பதால் அவர் சனியின் ஆட்சி வீடான மகர ராசிக்கு வந்து சஞ்சரிப்பது நல்ல பலனை நிறைந்து கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. காத்திருக்கும் மகிழ்ச்சியாக எதிர்பாராத பல நல்ல பொன்னான தருணங்கள் நிச்சயமாக கிடைப்பதற்கான வாய்ப்பு உள்ளது என்பதை உறுதிப்படுத்துகிறாருங்க. ஆனால் அதே சமயம் மேசம், விருச்சகம், தனுசு மற்றும் கடகம் ஆகிய இடங்கள்ல நல்ல பலன் கிடைக்காதுங்க. மீன ராசியில் அவர் நீச்சம் பெற்றிருப்பார். இந்த இடங்கள்ல நன்மை எதிர்பார்க்க முடியாது. அதில் ஒரு இடமான தனுசு ராசியிலிருந்து தற்போது மகர ராசிக்கு மாறுவது நல்லதொரு மாற்றத்திற்கு வித்திடக்கூடிய ஒரு தருணமாக அமைகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறார் புதன். எனவே இந்த தருணத்தில் புதனின் அமைப்பு காரணமாக மிக எளிதாக பல சவால் நிறைந்த காரியங்களை சாதனையாக செய்து முடிப்பதோடு மட்டுமல்லாது வருமானத்தையும் உயர்த்தி கொள்வதற்கான வாய்ப்பு உருவாகக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. இப்படி புதனினுடைய அமைப்பு இருக்க மீனராசிக்காரர்களுக்கு லாபஸ்தானத்தில் மிக வலுவாக அமர்ந்திருக்கக்கூடிய புதன் ஏழாம் பார்வையாக ஐந்தாம் இடமாகிய பூர்வ புண்ணியஸ்தானத்தை பார்க்கிறாருங்க. பூர்வ புண்ணியஸ்தானம் மிக வலுவுள்ளதாக மாற்றப்படுவதால் பூர்வீக சொத்துக்கள் ரீதியான பிரச்சனை, குடும்ப ரீதியாக சந்திக்கக்கூடிய பல்வேறு விதமான சிரமங்கள் விலகக்கூடிய ஒரு தருணமாக நிச்சயமாக அமைய போகிறது. ஏனென்றால் நான்கு மற்றும் ஏழாம் இடத்தின் அதிபதியாக இருக்கிறாருங்க புதன். அதாவது சுகாதிபதியும் சப்தமாதிபதியுமாக இருக்கக்கூடிய புதன் லாபஸ்தானத்திற்கு வந்திருப்பது மீனராசிக்காரர்களுக்கு மிக சிறந்த மாறுதலை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறார். எனவே குடும்ப ரீதியாக பல்வேறு விதமான சுப நிகழ்வுகளை சிறப்பாக திட்டமிடக்கூடிய ஒரு இனிமையான தருணமாக பார்க்கப்படுகிறது. பல்வேறு வகையில தடை தாமதத்தை சந்தித்து வந்த சூழ்நிலைகள் அனைத்தும் தற்போது மாறி நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய முன்னேற்ற வாய்ப்புகள் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக அமைய போகிறது. தொழில்துறை, உத்தியோகம், வியாபார ரீதியாக உங்களுக்கு நல்ல பல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த தருணத்தில் கிடைக்க இருக்கிறது. புதிய வாய்ப்புகள் மிக சிறப்பாக அமையக்கூடிய ஒரு இனிமையான தருணமாக அமைகிறது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறாருங்க புதன். அது மட்டுமல்லாது கலைத்துறை, அரசியல் துறை சார்ந்த பணிகளில் எதிர்பார்க்கக்கூடிய பொறுப்புகளும் வாய்ப்புகளும் இந்த தருணத்தில் காத்திருக்கும் மகிழ்ச்சியாக நிச்சயமாக கிடைக்கப் போகிறது. பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் லாபத்தில் நிலை கொண்டிருக்கக்கூடிய புதனின் அமைப்பு காரணமாக இந்த தருணம் அனைத்துமே மிக சிறந்த லாபமும் முன்னேற்றமும் பெண்மணிகளுக்கு அபரிவிதமாக கிடைக்கப் போகிறது. மேலும் இந்த தருணத்தை மிக சிறந்த மகிழ்ச்சிகரமான தருணமாக மாற்றிக்கொள்வதற்கு நிச்சயமாக மீனராசிக்காரர்கள் வாரத்தில் புதன்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள நவகிரக சன்னதி சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். அப்படி செய்வதால் நிறைந்த நன்மையும் முன்னேற்றமும் தங்களுடைய வாழ்வில் இனிதாக கிடைக்கும் மீனராசிக்காரர்களுக்கு.